வணக்கம் மக்களே, நான் ஆக்டர் சிவவேலன். இன்னைக்கு குழந்தை கொல்றதுங்க ரொம்ப ஃபேஷன் ஆகி போட்டு. குஞ்சத்தூர் அபிராமி, கோவை தமிழரசி இவங்கெல்லாம் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததுன்னு சொல்லி குழந்தையை கொன்னாங்க. இங்க அப்படியே உல்டாவா நடந்திருக்குங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு காரணமா கணவனே கொன்னு இருக்கான். அது ஒரு பச்சளம் குழந்தை, ரெண்டரை வயசு குழந்தைங்க. கணவன் பெயர் பாண்டி செல்வம், மனைவி பெயர் வனிதா. இவங்க நல்ல பேரும் இல்லை, ரெண்டு பேரும் லவ் பண்ணி தாங்க மேரேஜ் பண்ணியிருக்காங்க. நல்லா வாழ்ந்துருக்கிறாங்க. கணவன் மனைவிக்கு அடிக்கடி சண்டை வந்து ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு. மனைவி வந்து ஒரு பட்டாசு ஃபேக்டரியில கூலி வேலைக்கு வேலைக்கு போறாங்க. குழந்தைய அங்கே தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. கணவர் சொல்லியிருக்காரு, அவர் அங்கேயுமே விஷத்து வச்சு வேலை பார்த்துருக்காரு. இங்கெல்லாம் போக வேண்டாம், குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கப்பலூர் வேலை பார்க்குற அந்த கம்பெனியில் கூட்டு வந்திருக்காரு. இந்த குழந்தை தொடர்ச்சியாக அழுதுகிட்டே இருந்திருக்கு, பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த குழந்தை அழுதால இவர் டென்ஷன் தாங்க முடியாம குழந்தைய பயங்கரமா அடிச்சிருக்காரு. அடிச்சு சத்தம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தண்ணி தொட்டிகளை கொண்டு உள்ள வச்சிருக்காரு. கபோதி நாய் எந்த குழந்தைக்காவது ஒரு தகப்பன் பண்ணுவானாங்க? தண்ணி தொட்டியில வச்சோன்னா கொஞ்ச நேரத்தை வந்தப்போ அந்த குழந்தை செத்து போச்சு. ஆஹா, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சாக்கு மூட்டையை எடுத்து கட்டி வச்சுட்டு இங்க ஒரு நாடகம் ஆடிருக்கான். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்னோட குழந்தைய காணுங்க, கிட்டத்தட்ட இத்தனை மணி நேரம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். போலீஸுக்கு ஒரு ஒரு சந்தேகம் வந்து கம்ப்ளைண்ட்ல விசாரிச்சு பார்க்கும்போது ஒரு அழுகை நிலையில ஒரு குழந்தை கிடந்திருக்கு. ஏண்டா நாதாரிகளா, நீங்களாம் நல்லா இருப்பீங்களாடா? ஒரு பச்சனை குழந்தைய கருத்து வேறுபாடு காரணமாக கொல்றதுனா எவ்வளவு பெரிய கொடூரமான செயல். உங்களெல்லாம் நடுரோட்டில் விட்டு வெட்டணும்டா. ஏங்க, குழந்தை இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, மன வருத்தப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறான். அழகான கடவுள் உங்களுக்கு குழந்தை கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு குழந்தை கொடுத்த மாட்ட வாழ தெரியல. கணவன் பிரச்சனைகளை பிரச்சனை வந்தா பேசிதாங்க தீர்த்துக்கணும். இங்க கள்ளக்காதல் வந்தாலும் குழந்தைய கொல்றீங்க, கருத்து வேறுபாடு காரணமாக வந்தாலும் குழந்தைய கொல்றீங்கன்னா இங்க கவர்மெண்ட் சரியான சட்டத்தை இயற்றணும். அப்பதான் இந்த மாதிரி குழந்தைய இவங்க நாதாரிகிட்ட இருந்து காப்பாற்ற முடியும். நன்றி, வணக்கம். நான் ஆக்டர் சிவவேலன். பாய்.